வணக்கம் எனதருமை தமிழ் சொந்தங்களுக்கு. நேற்று வந்து இலங்கை அரசு கைது பண்ண இருபத்தி ஏழு இந்திய மீனவர்களை விடுதலை செய்தது. ஜனவரி மாதத்தில் கைது பண்ண இருபத்தி ஏழு மீனவர்களை விடுதலை செய்தார்கள். பொதுவா வந்து இந்த விஷயத்துல வந்து தமிழக அரசு அரசியல் மட்டுமே பண்ணியிருக்காங்க. மக்களுக்கான விஷயத்தை அவங்க எப்பயுமே பண்றது கிடையாது. பிரஸ்காரங்களாக மீடியாக்காரங்களாக தமிழக மீனவர்கள் கைது, இப்ப இந்திய மீனவர்கள் யாருமே சொல்ல மாட்டாங்க. அவங்க பார்த்து எழுதுறதான பேப்பர்ல எழுதட்டும், டிவியில சொல்றது வந்து இந்திய மீனவர்கள் கைதுன்னு சொல்ல மாட்டாங்க. தமிழக மீனவர்கள் ஏதோ மத்திய அரசும் தமிழகமும் வேற வேற மாதிரி பிரிச்சு காமிப்பாங்க. இது அரசியல் அரசியல்வாதிகள் ஓட்டுக்காக செய்யறாங்க. சரி, பத்திரிகைக்காரவங்க எதுக்கு அப்படி செய்யணும்? இந்த பிரச்சனை அடிப்படை பிரச்சனை எங்க இருந்து வந்தது? எதுக்காக இப்படி அடிக்கடி கைது நடக்குது? கச்சத்தீவை தாரை வார்த்த பொழுது அப்பொழுது இருந்து இப்பொழுது வரைக்கும் கிட்டத்தட்ட எழுநூறு மீனவர்களுக்கு மேல சுட்டுக் கொண்டிருக்காங்க. கச்சத்தீவை வந்து தாரை வார்த்தது யாரு? காங்கிரஸ் அரசும் அதுக்கு துணை போனது திராவிட மாடல் அரசும். அன்னைக்கே பாராளுமன்றத்தில் இதை எதிர்த்த ரெண்டு பேர், மூக்கையா தேவர் ஒருத்தர், இன்னொருத்தர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். இவ- இருவரும் தான் இந்த கச்சத்தீவு தார்வா தாரை வார்ப்பு பின்னாடி வந்து மிகப்பெரிய தமிழக மக்கள் மீனவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும்னு அன்னைக்கே சொன்னாங்க. ஆனா கேட்கல. இவங்க ஓட்டுக்காகவும் அந்த அவங்களோட எக்ஸ்டர்னல் பாலிசி ஒரு காம்ப்ரமைஸ்க்காக இதை பண்ணிட்டாங்க. இப்போ வந்து என்ன செய்வாங்க, லெட்டர் எழுதுவார் ஒரு தடவை முதலமைச்சர், மத்திய அரசு மெத்தனமாக செயல்படுகிறது, தமிழக மீனவர்கள் ஒவ்வொரு முறையும் தாக்கப்படுகிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள் எழுதுறாங்க. அவங்க நிறைய லெட்டர் பேட் அடிச்சு வச்சிருப்பாங்க போல இருக்கு, அதனால எழுதிட்டே இருக்கட்டும் அவரு. சரி, இந்த பிரச்சனை உங்களால தானே வந்துச்சு. தனுஷ்கோடியில இருந்து கச்சத்தீவு வரைக்கும் மீனவர்கள் மீன் பிடித்து பழகி இருக்கிறார்கள். அவங்களுக்கு கச்சத்தீவு தாரை வார்த்தும் போது அந்த எல்லை கடல் எல்லை அவங்களுக்கு தெரியாதனால தாண்டி போயிடுறாங்க. ஆனா காங்கிரஸ் அரசு இருந்த பொழுதும் சரி, இப்பொழுது அடல் நமது நரேந்திர மோடிஜி அவர்கள் அரசு இருக்கும் பொழுதும் சரி, மீனவர்கள் இந்த பிரச்சனையின் தீவிர தீவிரத்தன்மை எவ்வளவு குறைந்திருக்குது என்று அவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா இங்கே இருக்கும் அந்த திராவிட அரசு மாடல் அரசு அதை ஒத்துக்கொள்ளாது. மத்திய அரசு அப்படி செய்து இப்படி செய்துன்னு சொல்லுவாங்க. பொதுவா இவங்களுக்கு மக்களுக்கான சிந்தனைகள் எதுவுமே கிடையாது, ஓட்டுக்கான சிந்தனைகள் மட்டும்தான் இவங்களுக்கு இருக்கு. உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா நம்ம அந்த டங்ஸ்டன் விஷயம் இருக்கும். டங்ஸ்டன் ஆலை வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே மாநில அரசுக்கு கடிதம் கொடுத்துட்டாங்க, மத்திய அரசு கொடுத்துட்டாங்க. ஆனா ஒரு வருஷம் சும்மா இருந்துட்டு மக்கள் போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் என்ன செஞ்சாரு முதலமைச்சர் வந்து, என் பதவியே போனாலும் நான் டங்ஸ்டன் ஆலையை வரவிட மாட்டேன். ஒரு வருஷம் அவர் என்ன தூங்கிட்டா இருந்தாரு, மக்கள் யாரும் கேட்க மாட்டாங்க. சரி, முதலமைச்சர் கேட்க கூடாது, ரெண்டாவது கட்சி இது கட்சிக்காரங்களா இருக்காங்க, பதவியில இருக்கவங்க நம்மளை எதுவும் செஞ்சிருவாங்கன்னு பயந்து கேட்க மாட்டாங்க. ஆனா நாங்க அப்படி கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மக்களிடம் இந்த கருத்தை கொண்டு போய் சேர்ப்பதுதான் எங்கள் வேலை. எங்களுக்கு பயம்லாம் கிடையாது. ஏன்னா எங்களுக்கு ஆளுமை மிக்க தலைவர்கள் நரேந்திர மோடி ஆகட்டும், இங்கே தமிழகத்தில் எங்களது அண்ணாமலை ஆகட்டும், எங்களுக்கு பக்கபலமா இருக்கும். நாங்க எதுக்கும் யோசிக்கிறதுலாம் கிடையாது. அப்படி அந்த பிரச்சனை நடந்து கொண்டு, டங்ஸ்டன் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை அவர்கள் வருகிறார், மக்களிடம் வாக்கு கொடுக்கிறார். டங்ஸ்டன் ஆலை மக்களுக்கு விரோதமாக இருந்தால் மோடி அரசு அதை ஒருபொழுதும் செய்யாது, நாங்கள் செய்ய மாட்டோம் என்று வாக்கு கொடுத்துட்டு போறாரு. கொடுத்த பத்து நாள்ல திரும்ப வந்து ஊர் பெரும் பெரியவர்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் அங்க போய் அந்த ஆலையை ரத்து பண்ணிட்டு வராங்க. ரத்து பண்ணவங்க என்ன நடந்துச்சு, அடுத்த நாளே வந்து ஒரு பத்து பேர் ஊர்க்காரங்க வந்து என்னைய ரொம்ப வற்புறுத்தி கூப்பிடுறாங்கன்னு திராவிட மாடல் முதலமைச்சர் வந்து ஒரு நாடகம் போட்டு இங்க வந்து பாராட்டு விழா நின்று போயிட்டாரு. நமக்கெல்லாம் கொஞ்சம் கூட நமக்கெல்லாம் இருக்கும்ல, அடுத்தவங்க இடத்துல நம்ம போய் நின்றா நமக்கு வெக்கமா இருக்கும். ஆனா இந்த மாடல் அரசுக்கு அந்த வெக்கம்லாம் கிடையாது. அவங்களுக்கு தேவை அந்த பெருமை.
சரி, அவர் நின்றுட்டு போயிட்டாரு. இந்த விஷயம் இதோட நிக்குதா? கிடையாது. மக்கள் மருந்தகம், நரேந்திர மோடி மக்கள் பயன் பயன்படணும் ஜெனரிக் மருந்துகளை குறைந்த விலைக்கு, நாலில் ஒரு பங்கு விலைக்கு குறைந்த விலைக்கு பொதுமக்களுக்காக கொடுத்தாங்க. அது கொடுத்து இப்போ வந்து மக்கள் மருந்தகத்தை வந்து முதல்வர் மருந்தகம்னு இவர் மாத்துறாரு. சரி, முதல்வர் மருந்தகம் மாத்தோம்னா எப்படின்னா உனக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த அறிவுலாம் யாருக்கும் வரலையா? கடைசி நாலு வருஷம் முடிஞ்சு ஆட்சி முடிய போற நேரத்துல உங்களுக்கு இந்த அறிவுலாம் வருதான். பொதுவா எல்லா துறையும் எல்லா அமைச்சரவையிலும் ஒவ்வொரு துறைக்கும் ஒரு அமைச்சர் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு திராவிட மாடல்ல ஒரு தனித்துறை வச்சிருப்பாங்க போல இருக்கு. மத்திய அரசு செய்வதை எப்படி காப்பி அடித்து ஸ்டிக்கர் ஒட்டி கொள்வதுன்னு ஒரு துறை வச்சு இருபத்தி நாலு மணி நேரம் ரூம் போட்டு அவங்க யோசிச்சு மத்திய அரசு திட்டத்தை பூரா அவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. சரி, ஒட்டிட்டு போங்க, நாங்க அதை பத்தி கவலைப்படலை. எங்களுக்கு வந்து மக்கள் சந்தோஷமாக இருந்தால் போதும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கை. அதனால் இனி வரும் காலங்களில் உங்கள் மனசாட்சியை தொட்டு ஒரு சில விஷயமாவது மக்களுக்கான விஷயம், நமக்கு ஓட்டு போட்ட விஷயம், இந்த விஷயத்தை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆனால் ஆளும் பாரதிய மத்திய அரசு என்ன செய்கிறது? ஓட்டு போட்டவர்கள் பாரபட்சம் பார்க்கவில்லை, இந்துக்கள் பாரபட்சம் பார்க்கவில்லை, முஸ்லிம்களா எந்த மக்கள் எதுவும் பாரபட்சம் பாரபட்சம் பார்க்காமல் நூத்தி நாற்பது கோடி மக்களும் இந்திய மக்களும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும் என்பதற்காக இருபத்தி நாலு மணி நேரம் உழைத்துக் கொண்டிருக்கிற நரேந்திர மோடி அவர்களின் அரசு மக்கள் வந்து நன்றாக இப்ப தமிழக மக்களும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்றதான் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். நம்ம மக்கள் எப்படி ஒரு எழுச்சியா பேசுறாங்க, பாரதிய ஜனதா கட்சியை அவங்க எப்படி நெருங்கி வருகிறார் என்று பார்க்கிறோம். தயவு செய்து ஸ்டிக்கர் அரசு இதோட உங்கள் ஸ்டிக்கரை நிறுத்திக் கொள்ளுங்கள். நீங்க ஒரு புது முயற்சி செய்து அதுக்கு முதலமைச்சர் பேரோ உங்க அப்பா பேரு தாத்தா பேரு யார் பேர் வேணாலும் வச்சுக்க, எங்களுக்கு ஒன்றும் வருத்தம்லாம் கிடையாது. ஆனா மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள். கச்சைத்தீவை கச்சைத்தீவை தாரை வார்த்து விட்டு இன்று நாடகம் ஆடுவது போல் மக்கள் ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்கள் வந்து மக்கள் பிரச்சனையை விட்டுட்டு விட்டுட்டு திரும்ப வந்து ஓட்டுக்காக நாடகம் ஆடுகிறார். தயவு செய்து இந்த பிரச்சனையை இதோட நிறுத்திக் கொள்ளுங்கள். எங்களது மீனவர்கள் இருபத்தி ஏழு பேரையும் பத்திரமாக மீட்டு கொண்டு வந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுக்கும் தமிழக மக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.